இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பன்முகத்தன்மையினை அறிவோம். அந்த இதில் வந்து புக் பேக் கொஷின் வந்து பார்த்தலாம். இந்தியாவில் டேஸ் மாநிலங்களும் டேஸ் யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதான். 29 மாநிலங்கள், 7 யூனியன் பிரதேசங்கள். அடுத்து வந்து இந்தியா ஒரு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து துணைக்கண்டம். தேர்ட் ஒன் வந்து மிக அதிக மழைப்பொழிவுள்ள மௌசின்ராம் டேஸ் மாநிலத்தில் உள்ளது. இது வந்து மேகாலயா மாநிலத்தில் வந்து இருக்குது. அடுத்து வந்து கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? நடைமுறையில் இல்லாத மதம் என்ன அப்படின்னா வந்து கன்ஃபூஷியா மதம். இது வந்து நடைமுறையில் வந்து இல்லை. ஜெராஸ்டரியா மதம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக கேள்விப்பட்டோம் இல்லையா? இது வந்து நடைமுறையில் வந்து இருக்கிற மதம். கன்ஃபூசியாங்கிறத வந்து நடைமுறையில் இல்லாத ஒன்று. அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து 22. அடுத்து வந்து டேஸ் மாநிலத்தில் ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகை வந்து கேரளாவில் தான் வந்து கொண்டாடுவாங்க. அடுத்து வந்து மோகினி ஆட்டம். மோகினி ஆட்டம் வந்து கேரளா மாநிலத்தோட செவ்வியல் நடனம். அடுத்து வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் எழுதியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தான் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து வந்து VA. Smith இந்தியாவை எப்படி அழைக்கிறாரு அப்படின்னா வந்து இனங்களின் அருங்காட்சியகம். இது வந்து ஆல்ரெடி ஒரு கொஷின் வந்து கேட்டது ப்ரீவியஸ் இயர் கொஷினில், இனங்களின் அருங்காட்சியகம். இது வந்து கோடிட்ட இடம். கோடிட்ட இடம் வந்து ஒரு பகுதியினை டேஸ் நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கின்றன. பொருளாதார நடவடிக்கைகள். அடுத்து வந்து மிகவும் குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சல்மார் அது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து இருக்குது. அடுத்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா வந்து 2004. அடுத்து வந்து பிஹு திருவிழா வந்து அசாம் மாநிலத்தில் வந்து கொண்டாடுற ஒரு விழா. அடுத்து வந்து பொறுத்திக. பொறுத்திக வந்து நீக்ரிட்டோட்டோக்கள் பார்த்தோம் இல்லையா? அது வந்து இந்திய இனத்தோட ஒரு பேர் தான் வந்து நீக்ரிட்டோட்டோக்கள். அந்த மக்களோட பேரில் வந்து பார்த்தோம் இல்லையா, அவங்களோட பேரில் ஒன்று தான் வந்து நீக்ரிட்டோட்கள். அடுத்து வந்து கடற்கரை பகுதிகள் வந்து எது அப்படின்னா வந்து மீன் பிடிப்பாங்க. அடுத்து வந்து ஜொராஸ்டீரியம் அப்படிங்கிறது ஒரு மதம். ஜொராஸ்டீரியம் இங்கே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. அடுத்து வந்து வேற்றுமையில் ஒற்றுமை வந்து இந்தியா. அவ்வளோ. இந்த பாடத்தோட வந்து புக் பேக் கொஷின் வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.